ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அதற்கு உறுதுணையாக இருப்பது நம்முடைய சாய் பாபாவும் சாய் சொந்தங்களும் என்று உணர்ந்து நிறைய இந்த மாதிரி ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்தி வருகிறேன். இப்போ நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இந்த ஏவல், பில்லி, சூனியம் இது வந்து ரொம்ப பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது. இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்லது பண்ணக்கூடிய தெய்வங்கள் தான் நம்ம கூட இருக்குது. எந்த தெய்வம் நமக்கு கெட்டது பண்ணாது, அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். எந்த தெய்வமும் கெட்டது பண்ணாது. கெட்டது பண்ணால் அது தெய்வம் கிடையாது, சரியா? துஷ்ட தேவதைகள் அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த துஷ்ட தேவதைகளை ஏவி விடக்கூடிய சில பேர் இருக்கிறாங்க. துஷ்ட தேவதைகள்னா என்ன அப்படின்னா, மனசு தான் துஷ்ட தேவதை. பிசாசுனாலே மனசு தான். பிசாசு தனியாக வந்து ஒட்டிக்கிறது இல்லை. ஸோ இதுக்கு கூட காரணங்கள் சில விஷயங்கள் இருக்குது, சில மந்திரங்கள் இருக்குது, சில தந்திரங்கள் இருக்குது. இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இதை விரட்டணும். ஸோ இப்போ கேரளா மாந்திரிகத்திலேருந்து செய்கிறாங்க சில பேர், கெடுதல் நினைக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ராஜாவாக இருக்கிறோம், இல்லை மிகப்பெரிய ஒரு ஒரு தொழில் அதிபராக இருக்கிறோம், மிகப்பெரிய பர்சனாலிட்டியாக இருக்கிறோம், செலிபிரிட்டியாக இருக்கிறோம், ஒரு நடிகராக இருக்கிறோம், நடிகையாக இருக்கிறோம், பாடகராக இருக்கிறோம். நமக்கு வந்து போட்டி இருக்கிறாங்க. போட்டியான இந்த உலகத்தில் போட்டியை நமக்கு எதிராளி வந்தால் நம்மளை நம்மளை மிஞ்சி போகிறாங்க, நமக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னும் பொழுது அந்த போட்டியாளரை நிலைகுலைய செய்யணும். அதுதான் ஏவல், பில்லி, சூனியம். ஏவி விடுறது. ஒரு ஒரு சக்தியை, ஒரு மாந்திரிகத்தை மாந்திரிக மாந்திரிகர் நினச்சார்னா சக்தியை ஏவி விடுறது. அந்த ஏவல் போய் அவரை தாக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் இது உண்மையிலே இருந்தான்னா சில இடங்களில் மட்டும்தான் இருக்குது, எல்லா இடத்துலையும் இல்லை. இது எங்கேயுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நைன்டி நைன் பர்சன்ட் இல்லை. ஏதோ ஒரு ஒரு மிக்க அனுபவம் மிக்க ஒரு சிலர் தான் செய்கிறாங்க. அப்படி செய்கிறது கூட அது சரியில்லை, அவங்கள தான் தாக்கும் அது. அப்படி செஞ்சாலும் அவங்கள தான் தாக்கும். ஆனால் மே மேக்சிமம் என்னென்னா மனபிராந்தி அப்படின்னு தான் சொல்லணும். சரி, பரவாயில்ல. இது எல்லாமே ஏன் நடக்குது அப்படின்னா நாம தான் அதுக்கு வழிபடுறோம். நாம் எப்போ அந்த கதவை சாத்துறோமோ மனசுலேருந்து, நமக்கு எதுவும் இல்லை, இந்த ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிகம், மந்திரம் இதெல்லாம் நம்மளை ஒன்றும் செஞ்சிட முடியாது, நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், மனதளவுலையும் உடல் அளவுலையும் நம்முடைய மனையிலையும் நல்ல அதிர்வலைகள் இருக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் தான் இருக்குதே தவிர எதுவும் நம்மளை ஒன்றும் தாக்க முடியாதுன்ற உறுதியோட நம்பிக்கையோட பாபா சொன்ன மாதிரி இருந்தால் கண்டிப்பாக தாக்காது.
அதையும் மீறி நம்மளுக்கு ஏதோ நடக்குது, எதுவுமே சரியில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. என்ன செய்யணும்? ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பரகாயம், பிரவேசம், ஜாலம், இடுமருந்து, இதெல்லாம் எக்கச்சக்கமாக ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. என்னுடைய மனைவியே அல்லது என்னுடைய மைத்துனரே, என்னுடைய கணவரே, என்னுடைய சித்தி, சித்தப்பா, பங்காளி, இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது நிறைய எனக்கு காதால் கேட்குறேன், கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். அவங்களுக்கு ஒரு ரெமெடி கிடைக்கணும் அப்படின்னு தான் அந்த பதிவு போடுறேன். இந்த இது மாதிரி செஞ்சு பல பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அதை தான் சொல்கிறேன். என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல் பொருள் வெண்கடுகு. வெண்கடுகு உங்களுக்கு தெரியும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ரொம்ப விலை குறைச்சி தான். அதில் ஒரு ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கலாம். வெண்கடுகு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ரொம்ப விலை குறைச்சி. அது ஒன்று. அடுத்து வத்த மிளகாய். வத்த மிளகாய் உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் பண்ணுவோம். அது ஒரு ஆறு ஏழு வாங்கிக்கிங்க அது. அப்புறம் கல்லுப்பு. கல்லுப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஒரு நாலு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து ஒரு வெள்ளை துணியில் கட்டிக்கங்க. வெள்ளை துணியில் கட்டிக்கிட்டு என்ன செய்கிறீங்க, இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரமாக இருக்கணும். இரவு பத்து மணிக்கு இருக்கணும். எல்லாரும் வீட்டில் அடங்கி இருக்கணும். டவுன்லலாம் பத்து மணிக்கு அடங்க மாட்டாங்க, வீடு அடங்க மாட்டாங்க. பத்து மணிக்கு மேலே தான் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிப்பாங்க. ஆகையினால டவுனில் இருக்கவங்களாம் என்ன செய்றீங்க, அந்த சந்தடி இல்லாத நேரம், இரவு நேரம், எல்லாரும் சாப்பிட்டு தூங்கியிருப்பாங்க, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. அந்த நேரம், ஏதாவது நான் நகரத்தில் சொல்கிறேன், கிராமங்கள்ல இருந்தால் இப்போல்லாம் கிராமங்கள் கூட பத்து மணிக்கு மேலே ஆகும். கிராமங்கள்லையும் சந்தடி அடங்கின பிறகு எல்லாம் சந்தடி எல்லாம் தூங்கிட்டாங்க, யாரும் வீட்டில் ரோட்டில் இல்லை. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வீட்டு எதிர்க்க இந்த நான் சொன்ன பொருளெல்லாம் வச்சு ஒன்றா சேர்த்து வெள்ளை துணியில் முடிச்சு போட்டிருக்கீங்க இல்லையா, அது என்ன செய்கிறீங்க, நல்ல எண்ணெய், எண்ணெயிலே நல்ல எண்ணெயாக இருக்கும். மற்ற எண்ணெயில் இதை துவைக்காதீங்க, நல்ல எண்ணெயில் அதை துவைக்கணும். நல்லா ஒரு கப் எடுத்துகிட்டு கப்பில் நிறைய நல்லெண்ணெய் வச்சுக்கிட்டு அந்த நல்லெண்ணெயில் இதை துவைக்கணும். நல்லா முக்கி எடுத்து வெளியில் ஒழுகாமல் கொண்டு போகணும். எல்லாம் வெளியில் ஒழுகிச்சுனாக்கா அந்த வழுக்கிடும். ஏன்னா இப்போல்லாம் டைல்ஸ் போட்டிருக்காங்க, அதனால் டைல்ஸ் போட்ட தரையில் வீட்டுக்குள்ளே இருந்து நல்லா முக்கி எடுத்து வெளியில் போகணும்னா போகிற வழியெல்லாம் ஒழுகி போகும். அந்த மாதிரி செய்யாதீங்க. இல்லை எண்ணெய் கப்பையே அங்கே கொண்டு போயிடுங்க. இல்லைன்னா இங்கே முக்கிட்டு கீழே ஒரு ஒரு இலை மாதிரி இல்லை பேப்பர் மாதிரி வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு எடுத்துன்னு போயிடுங்க. வெளியில் ரோட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டு வாசல் எதிர்க்க அதை வச்சு வத்துக்குச்சி வச்சு கொளுத்திடுங்க.
கொளுத்தும் போது ஓம் நமோ சாயிநாதாய நமக, ரக்ஷ ரக்ஷ சாயி ராஜாய நமக, ஓம் நமோ சாயிநாதாய நமக, ரக்ஷ ரக்ஷ சாயி நமோ நமக, இது சொன்னாலும் பரவாயில்ல, ரெண்டில் ஏதோ ஒன்று சொல்லுங்கள். இதை ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. கதவை அடைச்சிடுங்க. அது எரிஞ்சு போட்டோம். எரியும் பொழுது பக்கத்தில் ஏதாவது இருக்க போது அதையும் பார்த்துக்குங்க. ஃப்ளாட்டாக இருந்தால் ஏதாவது ஸ்க்ரீன் க்ரீன் போட்டிருக்க போகிறீங்க, அதையும் பார்த்துக்குங்க. ஃப்ளாட்ஸாக இருந்தால் அதுக்குன்னு ஒரு பவுல் மாதிரி வச்சுடுங்க. அந்த பவுலில் கொண்டு போய் அதை வச்சு எரிஞ்சு விடுங்க. சம்டைம் டைல்ஸ் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இருக்கலாம். சேஃப்டியை பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு எரிய வைங்க. அப்புறம் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு மீண்டும் வந்து பாருங்கள், அது பொசுங்கி இருக்கும், எரிஞ்சு போய் போயிருக்கும். அந்த கறியை கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு போயிட்டு வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல யாரும் பார்க்க பார்க்காத இடத்துல அதை ம மண் தோண்டி புதைச்சிடுங்க. அவ்வளோதான். இதை வந்து ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் செய்யுங்க. கண்டிப்பாக இதுக்கு பலன் கிடைக்கும். யார் வந்து உங்களுக்கு இந்த பில்லி சூனியம் வச்சுருக்கிறாங்களோ அவங்களால தாக்கம் இருக்கவே இருக்காது. இதுலேருந்து ரெமெடி கிடைக்கும். இது கண் கண்ட கை கண்ட பலன். செய்து பாருங்கள். இதை பற்றிய உங்களுடைய கமெண்ட்டை இதில் போடுங்க. இது மாதிரி வேறு ஏதாவது மந்திரமோ அல்லது பரிகாரமோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் அது பார்க்கலாம். ஓம் சாய்ராம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.